thiruvallur மாவட்டத்தில் கடனை திருப்பி கேட்டு வங்கி ஊழியர்கள் தொல்லை செய்ததால் ஆட்டோ டிரைவர் ஒருவர் வீடியோ வெளியிட்டு தற்கொலை செய்து கொண்டார். கிரெடிட் கார்டு பயனாளர்களா நீங்கள்? நெஞ்சை பதை பதைக்க வைக்கும் இந்த செய்தி தொகுப்பு இதோ. thiruvallur மாவட்டம் மாங்காடு அடுத்த பரணிப்புத்தூரைச் சேர்ந்தவர் நாற்பது வயதான மணிகண்டன். ஆட்டோ ஓட்டுநரான இவர் டிசம்பர் பதினெட்டாம் தேதியன்று வீட்டில் தூக்கு போட்டு தற்கொலை செய்து கொண்டார். சம்பவம் அறிந்த மாங்காடு போலீசார் விரைந்து சென்று மணிகண்டன் சடலத்தை கைப்பற்றி பிரேத பரிசோதனைக்கு அனுப்பி வைத்துவிட்டு விசாரணையில் இறங்கினர். இதில் மணிகண்டன் எண்ணற்ற வங்கிகளில் அதிகளவு கடன் வாங்கி திருப்பி செலுத்தாமல் தவித்தது தெரியவந்தது. பதிமூன்று ஆண்டுகளுக்கு முன்பு திருமணம் செய்து கொண்ட இவர் இரண்டு ஆண்டுகளுக்கு முன்பிருந்து அதிக அளவில் கடன் வாங்கியுள்ளார். மேலும் பிரபல கடைகளுக்கு செல்லும் போதெல்லாம் தவணை முறையில் பொருட்கள் கிடைக்குமா என்று கேட்டால் அதற்கு கிரெடிட் கார்டு வாங்கிக் கொள்ளுங்கள், பின்னர் பணத்தை மாத மாதம் செலுத்தினால் போதும் என்று கடைக்காரர்கள் கூறியிருக்கின்றனர். இதனை கேட்ட மணிகண்டனும் கிரெடிட் கார்டு மூலம் வீட்டு உபயோகப் பொருட்களை வாங்கியிருக்கிறார். இந்த பணத்தை சரிவர செலுத்தி வந்த நிலையில் மேலும் சில வங்கிகளைச் சேர்ந்த ஊழியர்கள் எங்கள் வங்கியில் இருந்து வாங்கிக் கொள்ளுங்கள், வட்டி குறைவுதான் என்று ஆசை வார்த்தை கூறியிருக்கின்றனர். இவ்வாறு ஏராளமான வங்கிக் கணக்குகளில் இருந்து கிரெடிட் கார்டு மூலம் பணம் பெற்றும் பொருட்களை வாங்கியிருக்கிறார். இவ்வாறு ஒரு லட்சம் ரூபாய் வாங்கியதற்கு நான்கு லட்சம் ரூபாய் வரை திருப்பி செலுத்திய போதும் வங்கிகளில் இருந்து பணம் நிலுவையில் இருப்பதாக ஊழியர்கள் தெரிவித்த வண்ணம் இருந்தனர். ஒரு கட்டத்தில் வங்கி ஊழியர்கள் தொடர்ந்து தொல்லை செய்யவே மிகுந்த மன உளைச்சலுக்கு ஆளானார் மணிகண்டன். இந்நிலையில் டிசம்பர் பதினெட்டாம் தேதியன்று வீட்டில் தூக்கிட்டு தற்கொலை செய்து கொண்டார். இறப்பதற்கு முன்பு மணிகண்டன் வெளியிட்ட வீடியோ ஒன்று சமூக வலைதளங்களில் பரவி வருகிறது. அதில் நடுத்தர குடும்பத்தினர், ஏழைகள் கிரெடிட் கார்டுகளை வாங்க வேண்டாம் என்றும், கிரெடிட் கார்டுகளால் இறந்தவரில் நானே கடைசியாக இருக்கட்டும் என்றும் உருக்கத்துடன் பேசியிருந்தார்.
என் சாவு காரணமே எஸ்பிஐ, ஆர்பிஎல், கோட்டக். அது எஸ்பிஐ வந்து இப்போ ஆரம்பிக்கல, ஆரம்பிப்பாங்க, சரிங்களா? ஆனால் உண்மையாலுமே நான் என்ன சொல்கிறேன், இந்த ரோடு ரோடாக இந்த கிரெடிட் கார்டு விற்கிறத நிறுத்தணும். அதை நிறுத்தினாதான் என்ன மாரி என்ன மாதிரி ஒருத்தன் வந்து ஒரு குடும்ப குடும்பத்தை நல்லா நடத்துனவன் வந்து செத்துட்டான்னா பக்கத்தில் இருக்கிறவங்களாம் கண்டுபிடி திட்டுவான், அவன் கிடக்குறான். அது வந்து அவனுங்களுக்கு புரிஞ்சிக்க தெரியாது, எதனால இவன் இப்படி வானான் அப்படின்ட்டு, சரிங்களா? என்னை பொறுத்த வரைக்கும் கிரெடிட் கார்டு வந்து விற்கிறீங்களா, பேங்க் மூலிமா விற்றுக்குங்க. இந்த வந்து பர்ச்சேஸ் பண்ணுறாங்க அந்த மூலிமா விற்கவே கூடாது, அது ரொம்ப தப்பு. அது எப்படியோ நீங்கள் கவர்மெண்ட் நிறுத்த மாட்டீங்க. நான் ஒரு ஆளாக சாவுறேன், பத்து பேர் இருபது பேர் சாவுறேன் ஒரு நாளைக்கு, அதெல்லாம் கண்டுக்க மாட்டீங்க. இருந்தாலும் நான் சொல்கிறேன், ஓகே, ரொம்ப thanks.
கிரெடிட் கார்டு என்பது வங்கிகளிடம் இருந்து நேரடியாக வழங்கப்பட வேண்டும் என்றும், தனியார் நிறுவனங்கள் குறிப்பாக பெரிய பெரிய கடைகள் மூலம் கிரெடிட் கார்டு வழங்குவதை அரசு தடுக்க வேண்டும் என்றும் இறுதி கோரிக்கையாக வைத்துள்ளார் மணிகண்டன்.